He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன்ஸ் டிராஃபி போட்டியை நடத்தக்கூடிய அணி வெளியேறிடுச்சு. இந்தியா செமிஃபைனல் வாய்ப்பை உறுதி பண்ணிட்டாங்க. துபாயில் நேற்று இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த போட்டியில் பாகிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி எல்லா விக்கெட்டுகளையும் இழந்து இரநூத்தி நாற்பத்தோரு ரன்கள் அடித்தாங்க. இதை தொடர்ந்து பேட்டிங் ஆடின இந்தியா நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு ஓவர்கள்லேயே நாலு விக்கெட்டுகளை மட்டும் இழந்து அந்த இலக்கை வெற்றிகரமாக சேஸ் பண்ணிட்டாங்க. இதில் இந்தியாவுடைய கிங் விராட் கோலி வந்து சதம் அடிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ஏழு முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்குது. அதை தான் இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாகிஸ்தானுடைய ரன் ரேட் ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பாபர் அசாமை வந்து நம்ம ஹர்திக் பாண்டியா சூப்பரான ஒரு டெலிவரி போட்டு அவுட் ஆக்குவாப்புல. பாபர் அசாம் அவுட் ஆன அடுத்த ஆறாவது பந்தில் இமாமுல் ஹக் வந்து ரன் அவுட் ஆவாப்புல. இந்த ரன் அவுட்டை அக்சர் பட்டேல் வந்து நம்பவே முடியாத அளவுக்கு சரியான த்ரோவுனால ரன் அவுட் ஆக்கி விடுவாப்புல இமாமுல் ஹக்கை. அடுத்தடுத்து பாபர் அசாமும் இமாமுல் ஹக்கும் அடுத்தடுத்து அவுட் ஆனது பாகிஸ்தானுக்கு ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணிருச்சு. அடுத்து இறங்கின சவுத் சக்கீலும் ரிஸ்வானும் ரொம்ப ஸ்லோவாக ஆடினாங்க ரெண்டு விக்கெட் விழுந்ததுனால. அதனால இந்த ரெண்டு விக்கெட் அடுத்தடுத்து விழுந்தது ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது. பாகிஸ்தானை இரநூத்தி நாற்பத்தொன்று ரன்னுக்குள்ள கட்டுப்படுத்த முடிஞ்சது இந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட்னால தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, விராட் கோலி நேற்றைய போட்டியில செஞ்சுரி அடிச்சாப்புல. இது வந்து ஒரு நாள் போட்டிகளில் ஐம்பத்தி ஒன்றாவது செஞ்சுரியா விராட் கோலிக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே ஒரு நாள் போட்டிகளில் அதிக செஞ்சுரி அடித்த லிஸ்ட்ல விராட் கோலி தான் ஃபர்ஸ்ட் இருக்காப்புல. ரெண்டாவது இடத்துல நாற்பத்தொம்போது செஞ்சுரி அடிச்சு சச்சின் டெண்டுல்கர் இருக்காப்புல. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, சச்சின் வந்து டெஸ்ட் ஃபார்மேட்ல ஐம்பத்தோரு சதங்கள் அடிச்சிருக்காப்புல. டெஸ்ட் ஃபார்மேட்ல அடிச்ச அந்த ஐம்பத்தோரு சதத்தை ஒரு நாள் ஃபார்மேட்ல ஐம்பத்தொன்னு அடிச்சு அதை விராட் கோலி லெவல் பண்ணியிருக்காப்புல. இது ரெண்டாவது விஷயமா அமைஞ்சிருக்குது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, விராட் கோலி அதிவேகமாக பதினாலாயிரம் ரன்களை கடந்த முதல் வீரர் அப்படிங்கிற ஒரு இமாலய சாதனையை படைச்சிருக்காப்புலங்க. இப்போ இது வந்து இரநூத்தி எழுவத்தெட்டு இன்னிங்ஸில் நேற்றைய செஞ்சுரி மூலம் இரநூத்தி எழுவத்தெட்டு இன்னிங்ஸில் இந்த பதினாலாயிரம் ரன்கள் அப்படிங்கிற ஒரு மைல்கல்லை கடந்திருக்காப்புல. ஏற்கனவே சச்சின் டெண்டுல்கர் முன்னூற்றம்பது இன்னிங்ஸில் பதினாலாயிரம் ரன்களை கடந்தது தான் சாதனையாக இருந்தது. அதை விராட் கோலி பிரேக் பண்ணியிருக்காப்புல. சங்கக்கரா முன்னூற்றி எழுவத்தெட்டு இன்னிங்ஸில் பதினாலாயிரம் ரன்களை கடந்து ஏற்கனவே ரெண்டாவது இடத்துல இருந்தாப்புல. இது வந்து மூணாவது சாதனையாக பதிவாயிருக்கு. நாலாவது சாதனை சூப்பரான சாதனைங்க. என்ன அப்படின்னா, இந்திய அளவில் இது வரைக்கும் அதிக கேச்சஸ் பிடிச்சது யாருன்னு பார்த்தா முன்னாள் கேப்டன், இந்தியாவுடைய முன்னாள் கேப்டன் முகமது அசாருதீன் நூற்றி ஐம்பத்தாறு கேட்சை பிடிச்சிருக்காப்புல. இப்போ இந்த போட்டியில் விராட் கோலி ரெண்டு கேட்ச் பிடிச்சதன் மூலம் அந்த சாதனையை உடச்சிருக்காப்புலங்க. இந்திய அளவில் அதிக கேட்ச் பிடிச்ச முதல் நபர் அப்படிங்கிற ஒரு சாதனையை விராட் கோலி படைச்சிருக்காப்புல. உலக அளவில் இது மூணாவது இடம். அதில் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது ஜெயவர்தனா, ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ரிக்கி பாண்டிங், மூணாவது இடத்துல அதிக கேட்ச் பிடிச்ச நபராக இருக்கிறது நம்ம விராட் கோலி. இது வந்து நாலாவது சாதனையாக பதிவாயிருக்குது. அஞ்சாவது சாதனை என்ன அப்படின்னா, ரோஹித் சர்மா மிக விரைவாக பதினாலாயிரம் ரன்களை கடந்த தொடக்க வீரர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காப்புல. உலக அளவுல ஆறாவது நபராக தொடக்க வீரராக ஒன்பதாயிரம் ரன்களை கடந்திருக்காப்புல. இந்திய அளவுல மூணாவது நபராக ஒன்பதாயிரம் ரன்களை கடந்திருக்காப்புல. ஏற்கனவே சச்சின் டெண்டுல்கர், சௌரவ் கங்குலி இந்த ரெக்கார்டை பண்ணியிருக்காங்க. உலக அளவுல கில்கிறிஸ்ட், கிறிஸ் கெயில், சனத் ஜெயசூர்யா இவங்க அஞ்சு பேரும் தொடக்க வீரராக ஒன்பதாயிரம் ரன்களை கடந்திருக்காங்க. இப்போ ஆறாவது வீரராக அந்த லிஸ்ட்ல ரோஹித் சர்மா ஜாயின் பண்ணி அந்த சாதனையை படைச்சிருக்கிறாங்க. ஆறாவது சாதனை என்ன அப்படின்னா, நேற்றைய போட்டியில குல்தீப் யாதவ் மூணு விக்கெட்டும் ஹர்திக் பாண்டியா ரெண்டு விக்கெட்டும் எடுப்பாங்க. இதன் மூலம் குல்தீப் யாதவ் சர்வதேச போட்டிகளில் முந்நூறு விக்கெட்டுகளையும் ஹர்திக் பாண்டியா இருநூறு விக்கெட்டு மைக்கேல்களையும் அடைஞ்சிருக்காங்க. இந்த ஒரு அரிய சாதனையை ரெண்டு பேரும் படைச்சிருக்காங்க. இது ஆறாவது விஷயமா பார்க்கப்படுது. ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னா, இது கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா, முதல் ஓவரை போட்ட சமி வந்து அஞ்சு ஒய்டு அஞ்சு அகலப்பந்தோடு சேர்த்து பதினோரு பந்துகள் வீசுவாப்புல. இந்திய அளவில் இது வந்து அதிக பந்துகள் வீசி அதிக அகலப்பந்துகள் வீசின ஒரு ஓவரா ஒரு பவுலரா ஒரு மோசமான சாதனையை சமி படைச்சிருக்காப்புல. ஏற்கனவே ஜஹீர் கான், இர்ஃபான் பதான், ஆர்பி சிங்லாம் நாலு ஒய்டு வீசியிருக்காங்க. நாலு ஓடு நாலு ஒய்டு வீசி பத்து பதினோரு பந்து பத்து பதினோரு பந்து போட்டிருக்காங்க. அந்த அதை பிரேக் பண்ணி அஞ்சு ஒய்டு அப்படிங்கிற ஒரு மோசமான சாதனைக்கு சமி சொந்தக்காரராக மாறியிருக்காப்புல. இந்த மாதிரி வந்து ஒரு ஏழு முக்கியமான விஷயங்களோட இந்த போட்டி முடிஞ்சிருக்குது. இந்தியா அரையிறுதி வாய்ப்பை உறுதி செஞ்சிட்டாங்க. பாகிஸ்தான் தொடரை விட்டு ஆல்மோஸ்ட் வெளியே போயிட்டாங்க. இனிமே அதுக்கு ஒரு ஒரு ஜோசியம் பார்ப்பாங்க, பாகிஸ்தான் உள்ளே போதா இருந்தா இவன் அவன்கிட்ட தோக்கணும், அவன் இவன்கிட்ட தோக்கணும்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. பாகிஸ்தான் ஆல்மோஸ்ட் போட்டியை விட்டு வெளியே போனது போனது தான். இந்தியாவுக்கு அடுத்த போட்டி வந்து நியூசிலாந்து கூட இருக்குது. அதுலேயும் வந்து ஜெயிச்சு செமிஃபைனலை உறுதி பண்ணி கப்பை நோக்கி வெற்றி நடை போடுவாங்க அப்படின்னு இந்திய ரசிகர்கள் நம்புகிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.